ஒரு விதத்தில் ஞானம் அடைஞ்சவர்னா நீங்கள் ஒரு களங்கமற்ற உயிர்னு அர்த்தம். எந்த முத்திரையும் இல்லை. ஞாபக பதிவுகளை நீங்கள் புத்திசாலித்தனன்னு தப்பாக புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ள குழப்பந்தான் இருக்கும். ரெண்டு விதமான மனிதர்கள் தான் இருக்காங்க. ஞானிங்க இல்லைன்னா பிழையானவங்க. நீங்கள் எல்லாத்தையும் உள்ளது உள்ளபடியே பார்த்தீங்கன்னா மக்கள் உங்களை ஞானின்னு சொல்லுவாங்க. மக்கள் அவங்க உடம்புல சில அறிகுறிகள் தென்படும்னு கூட நம்புனாங்க. அதனால சிலர் அவங்க முதுகுல நெத்தியில திரிசூல முத்திரையை சூடு வச்சுக்கிட்டு இது தானா வந்துச்சு அப்படிம்பாங்க. மேற்கத்திய நாடுகளில் மக்கள் அவங்க கைகளில் இருக்கிற தழும்புகளை காட்டி, பாரு என் கையில சிலுவையில் அரைஞ்ச அடையாளங்கள் இருக்கு, இயேசு என் முன்னால தோன்றினாரு அப்படிம்பாங்க. இந்தியாவில் சிலருக்கு அவங்க தோள்பட்டையில சங்கு வந்துடும். நீங்க சூடு வச்சுக்கிட்டா போதும். நீங்க சங்கு சக்கரம் இல்லை, சிலுவையில் அரைஞ்ச அடையாளங்கள் இல்லை, எந்த முட்டாள்தனத்தை வேணும்னாலும் முத்திரை குத்திக்கலாம். ஒரு விதத்தில் ஞானம் அடைஞ்சவர்னா நீங்கள் ஒரு களங்கமில்லாத உயிர்னு அர்த்தம். எந்த முத்திரையும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு முத்திரையை குத்திக்கிட்டு நீங்கள் ஞானம் அடைஞ்சவர்னு நினச்சா மன்னிச்சிருங்க. அப்போ எந்த முத்திரையும் இல்லைன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? தெரிஞ்சுக்க முடியாது. உங்களால் தெரிஞ்சுக்க முடியாது. இங்கே இருக்கிறவங்க யாருக்கும் நான் ஞானம் அடைஞ்சிருக்கேனா இல்லையான்னு எப்படி தெரியும்? நான் அப்படி எப்பவும் சொன்னதில்லை. அப்போ அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களா யூகிச்சுக்கிறாங்க.
Yes? See,
இப்போ நீங்கள் போய் உங்கள் எல்கேஜி டீச்சர் முன்னால் உட்காடுறீங்க. அவங்க எந்த அளவுக்கு அறிவாளின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் அவங்களுக்கு ஏபிசி தெரியும், உங்களுக்கு தெரியாது. அதனால நீங்கள் உட்காடுறீங்க. இப்போ நாம் இங்கே XYZ பற்றி பேசுகிறோம். அது உங்களுக்கு தெரியாது. அதனால நீங்கள் உட்கார்றீங்க. அதனால வேற எங்கேயோ இருந்து எனக்கு அங்கீகாரம் கிடைச்சதா இல்லையாங்கிறத பற்றி எனக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் XYZ கற்றுக்க விரும்புகிறீங்கன்னா நீங்கள் இங்கே உட்காருங்க. உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் கிளம்பி போங்க.
so,
அப்போ ஞானம் அடைதல்னு சொல்லப்படுறது எது? விடியலை டே பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்ல வார்த்தை, எனக்கு அது பிடிச்சிருக்கு. அதை சூரியோதயம்னு சொல்கிறாங்க, டே பிரேக்னு சொல்கிறாங்க. பகல் பிரேக் ஆச்சா? இல்லை, பிரேக் ஆனது இரவு தான்.
hello?
பகல் பிரேக் ஆச்சா? இரவு பிரேக் ஆச்சா? இரவு பிரேக் ஆச்சு. நம்ம புரிதலில் இரவுன்னா என்ன? இருட்டு. நீங்கள் ஒரு ஆந்தையாக இருந்திருந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும்.
உங்கள் அனுபவத்தில் இரவுன்னா அசௌகரியமாக இருக்குது, ஏன்னா இருட்டாக இருக்குது. உங்கள் பார்வை புலன்கள் இருட்டில் சுகமாக இல்லை. அதனால தான் நாம் இந்த லைட்டு இது அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சோம். ஏன்னா நமக்கு இருட்டில் சௌகரியமாக இல்லை. ஏன்னா நமக்கு எது என்னன்னு தெரியறதில்லை. வெளிச்சத்தில் நாம் எல்லாத்தையும் தெளிவாக பார்க்குறோம். அப்போது இரவு பிரேக் ஆச்சுன்னா என்ன அர்த்தம்? ஒரு தெளிவு பிறந்திருக்கு. சூரியோதயம் உங்களுக்கு இவ்வளோதான் செய்யுது. உங்களால் பார்க்க முடியல, நீங்கள் போராடிட்டு இருந்தீங்க. சூரியன் மேலே வந்துச்சு, திடீர்னு ஒரு தன்னம்பிக்கை வருது. எங்கே போகலாம், எங்கே போகக்கூடாது, எதில் அடி எடுத்து வைக்கணும், எதில் அடி எடுத்து வைக்கக்கூடாது. ஞானோதயம்ங்கிறது இவ்வளோதான். தெளிவு வந்ததும் எல்லாத்தையும் தெளிவாக பார்க்குறீங்க. ஒரு முறை நாங்கள் ஒரு புத்தகம் வெளியிட இருந்தோம். அது பல இடத்துல பேசுனதோட ஒரு தொகுப்பு. அதுக்கு ஒரு தலைப்பு கேட்டு வந்தாங்க. நான் உள்ளே இருக்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு ஞானிகளும் பிழையானவர்களும்னு அர்த்தம் வர மாதிரி ஒரு பேரை கொடுத்தேன். நம்ம இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் என்கிட்ட, சத்குரு இது மூஞ்சில் அடிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் மென்மையாக சொல்லுங்கன்னு கேட்டாங்க. மக்கள் எப்பவுமே என்கிட்ட சத்குரு கொஞ்சம் மென்மையாக சொல்லுங்களேன், உங்களால் முடியும்னு கேட்குறாங்க. என்ன இது, என்னால் முடியும் தான், ஆனால் நான் அப்படி சொல்ல விரும்பலை. ஏன்னா மக்கள் அதை பலவிதமாக மாற்றி திரித்து சொல்லுவாங்க. ஆனால் முகத்தில் அரைஞ்ச மாதிரி சொன்னால்
The
அவங்க அதில் ரொம்ப தலையிட மாட்டாங்க. அதனால தான் ஞானிகளும் பிழையானவங்களும்னு பேர் கொடுத்தேன். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ரெண்டு விதமான மக்கள் தான் இருக்காங்க, ஞானிகள் அப்புறம் பிழையானவர்கள். நீங்கள் எல்லாத்தையும் எப்படி இருக்குதோ அப்படியே பார்த்தீங்கன்னா மக்கள் உங்களை ஞானின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்க யாரு? அவங்க பிழையானவர்கள். அவங்க வாழ்க்கையோட அடிப்படையான தன்மைகளை உணர்றதுலையே பிழைகள் செய்கிறாங்க, அவ்வளவுதான். ஆமாம், உணர்றதுல பிழைகள் செய்கிறாங்க. உணரக்கூடிய விதத்தில் அவங்க ஏன் பிழைகள் செய்கிறாங்க? ஏன்னா அவங்களோட ஒரு கையை எப்பவுமே அவங்க ஞாபகப்பதிவுகளில் வச்சிருக்கிறாங்க. அதனால தான் நாம் கர்மான்னு சொல்கிறோம். அவங்க ஞாபகங்களை புத்திசாலித்தனம்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அதுதான் அவங்க செஞ்சிருக்கிற பிழை. எப்போ நீங்கள் உங்கள் ஞாபகப்பதிவுகளை அறிவுன்னு தப்பாக புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு குழப்பம்தான். மற்றவங்களுக்கு தெரியாத ஏதோ ஒன்றை பற்றி உங்களுக்கு ஞாபகப்பதிவுகள் இருந்தால் நீங்கள் அறிஞரை போல தெரியுறீங்க. மக்கள் 10 புத்தகங்களை படித்தாங்கன்னா அறிஞர்களாக ஆயிடுறாங்க. மக்கள் ஒரே ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு மதவாதி ஆயிடுறாங்க. ஒரே ஒரு புத்தகம் எப்படி கடவுளோட பிரதிநிதியாகிற தகுதியை தரும்?
A representative of God.
நீங்கள் ஒரு புத்தகத்துக்கு மேலே படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்படி இருக்க முடியாது இல்லையா? நீங்கள் ஒரே ஒரு புத்தகம் மட்டும்தான் படிக்கணும்.
இதுதான் உங்கள் ஞாபகப்பதிவுகளை அறிவுன்னு தப்பாக புரிஞ்சுக்கிறது. நம்ம கல்வி முறை முழுக்க இந்த குப்பையாக தான் இருக்குது. அது ஞாபகம் வச்சுக்கிறத புத்திசாலித்தனம்னு சொல்லுது. நீங்கள் ஞாபகங்களை புத்திசாலித்தனம்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டா உங்களை கர்மா கேஸ்னு சொல்லுவோம். நீங்கள் கர்மா கேஸ் தான். ஏன்னா நீங்கள் வெறும் ஞாபகங்களை வச்சு வாழ்கிறீங்க, உங்கள் அறிவை பயன்படுத்தலை. நீங்கள் முழுமையாக உங்கள் அறிவை பயன்படுத்தி வாழ்ந்தீங்கன்னா, உங்கள் ஞாபகங்களையும் புத்திசாலித்தனத்தையும் குழப்பிக்காமல் இருந்தீங்கன்னா, அப்போ மக்கள் உங்களை அவர் ஞானம் அடைஞ்சவர் அப்படிம்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒருத்தர் முன்னால் எதை கொண்டு வந்தீங்கன்னாலும் அவர் அதை பார்த்து இது இது இப்படித்தான்னு சொல்லிடுவார். ஏன்னா அவர் தன்னோட ஞாபகங்களையும் அறிவையும் குழப்பிக்கிறதில்லை, அவ்வளோதான். இது ரொம்ப எளிமையாக தெரியுது. ஆனால் இப்போ நீங்களாக இருக்கிற எல்லாமே ஞாபகங்கள் தான். நீங்கள் ஒரு ஆணோ பெண்ணோ அதுவே ஒரு ஞாபகம்தான். ஞாபகம்னா உங்கள் மனசில் நினைவில் இருக்கிற ஞாபகங்கள் மட்டும் இல்லை, உங்கள் உடலுக்கும் ஞாபகம் இருக்குது இல்லையா? ஹலோ, நீங்களும் நானும் ஒரே உணவை சாப்பிட்டா நான் பெண்ணாக மாற மாட்டேன், நீங்கள் ஆணாக மாற மாட்டீங்க. அதே உணவு எனக்குள்ளே போய் ஆணாகுது, அதே உணவு உங்களுக்குள்ளே போய் பெண்ணாகுது. இது ஞாபகத்தினால தான் இல்லையா? நம்ம உடம்புக்கு ஞாபகம் இருக்குது, உடம்பு ஞாபகம் வச்சிருக்கு. நீங்களும் அந்த குரங்கும் ஒரே உணவை சாப்பிட்டாலும் அந்த குரங்கு உங்களை போல ஆயிடாது, நீங்கள் குரங்காயிட மாட்டீங்க. ஏன்னா உடலுக்கு ஞாபகம் இருக்கு. பரிணாம நிலை ஞாபகம், மரபணு ஞாபகம், பஞ்சபூதங்கள் அளவில் ஞாபகம், அணுநிலை ஞாபகம், விழிப்புணர்வான ஞாபகம், ஆழ்நிலை ஞாபகம், விளக்கக்கூடிய ஞாபகம், விளக்க முடியாத ஞாபகம், நீங்களா இருக்கிறதே ஞாபகம்தான். அதனால உங்க புத்திசாலித்தனம் ஞாபகங்கள்ல இருந்து விடுபட்டு இருந்தா நீங்களும் உங்ககிட்ட இருந்தே விடுபட்டு இருப்பீங்க. அவ்வளோதான்.